Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்களிலே ஊதாரி மகன் தகப்பனிடத்துல வந்து, நான் உமக்கு எதிராகவும் விண்ணகத்தில் இருக்கிற கடவுளுக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன், இனி நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்லிக்கொள்ள எனக்கு தகுதி இல்லை, இந்த வீட்டில் என்னை ஒரு வேலைக்காரனாய் சேர்த்து கொள்ளும் என்று சொன்னான். இந்த வார்த்தைகள் ஒன்றையும் அந்த தகப்பன் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. பல மாசங்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு தன் வீட்டுக்கு வந்திருக்கிற மகனை அரவணைத்து முத்தமிட்டு இப்போது அவனுக்கு என்ன என்ன தேவையோ அவைகளை கொடுத்து அவனை அணைத்து கொண்டான். எந்த இடத்திலானாலும் ஒருவர் தவறு செய்யும் போது அதை உணர்ந்து உங்களிடத்துல தெரியாமல் நடந்துவிட்டது, பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது பொறுத்து கொள்ள வேண்டும். அதை திரும்ப திரும்ப பிரச்சனையாகும் விதத்துல பேசும்போது, நடந்து கொள்ளும் போது நாம் சமாதானத்தை காணவே முடியாது. அந்த தகப்பனுக்கு வேண்டும் என்றால் சொல்லலாம், நீ போகும்போது எத்தனை முறை நான் உன்னை தடுத்து நிறுத்தினேன், யார் யாரையோ வைத்து நான் உன்னோடு பேசி பார்த்தேன், கடைசியில உனக்கு இப்படித்தான் சம்பவிக்கும் என்பதை நான் முன்கூட்டி சொன்னேன், என்னுடைய பேச்சை கேட்காமல் நீ கடந்து போனாய், இப்ப என்னிடத்தில் ஏன் வந்தாய் என்று கேட்டிருந்தால் வந்தவனுடைய நிலைமை என்னவாகும்? ஆனா அந்த தகப்பன் அப்படி நடந்து கொள்ளவே இல்லை. தவறுகளை ஒருவர் அறியாமல் நடந்தது என்று சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை பிரச்சனை பண்ணுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்லை. மனசுக்கு ஒரு ஆறுதல் இல்லாத நிலை மாத்திரம் உண்டாகும். மலை பிரசங்கத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தையை மத்தேயு அஞ்சு ஒன்பதுல, சமாதானம் செய்து கொள்ளுகிறவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள்.
அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம பிராக்டிக்கலா ஒரு காரியத்தை கவனிக்கலாம். அடுப்பங்கரையில பிரியமானவர்களே, பானையில இருக்கிற சோறா இருக்கலாம், பாலா இருக்கலாம், அது பொங்கி வரும்போது ஒண்ணுல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுவாங்க, ஸ்டவ்வை அணைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பானை பொங்கி வருகிற பானையில அகப்பையை போட்டு கிண்டி விடுவாங்க. ஏதோ ஒன்று செய்தால் பொங்கி வருகிறது கொஞ்சம் அணைஞ்சு போகும். அதே போலதான் பிரியமானவர்களே, ஒருவர் செய்த தவறை அவர் உணர்ந்து உங்களிடத்துல வந்து தெரியாமல் நடந்து விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பிறகு நீங்க மன்னிக்க மனசு இல்லாம அவங்கள வேதனைப்படுத்துகிற மாதிரி கடந்து போன நாட்கள் நடந்த காரியத்தை திரும்ப திரும்ப பேசும்போது அது நீங்க பிரச்சனை பெரிதாக்க நினைக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். யாக்கோபு தன் சகோதரனை கண்டு பயந்தான். காரணம், அவனை நான் ஏமாற்றி விட்டேன், அவனுக்குரிய எல்லாவற்றையும் நான் வஞ்சித்து எடுத்து விட்டேன். அதனால யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை கண்டு பயந்தான். ஆனா ஏசா யாக்கோபு நடந்து கொண்ட விதத்தை கண்டபோது ஏசாவுக்குள் இருந்த அந்த கோபம் மாறினது. அவன் என்ன செய்தான் என்றால், யாக்கோபு என்ன செய்தான் என்றால், தன் சகோதரனை கண்டதும் அவன் பாதத்துல விழுந்து, ஏதோ தெரியாம நடந்து விட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்ற போது, அப்படியெல்லாம் மன்னிக்க முடியாது, உன்னால எனக்கு அதிகமான நஷ்டம், உன்னால எனக்கு பேர் இழப்பு, உன்னால என் பேர் கெட்டு போனது, அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை. தன் சகோதரனை வாரி கட்டி அணைத்து முத்தமிட்டு அழுதானா. நம்ம திருச்சபையில அநேகம் பேர் புனிதராய் இருப்பதே தங்களுக்கு உண்டான உபத்திரவங்களிலும் தங்களை உபத்திரவப்படுத்தினவர்களையும் தங்களுக்கு அநீதி செய்தவர்களை மனதார மன்னித்தார்கள். அவருடைய ஒவ்வொரு செயல்களை பொறுத்து கொண்டார்கள். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல சபையாரை பார்த்து சொல்லுகிறார், ஒருவருக்கு ஒருவர் மேல ஏதாவது மனத்தாங்கல் இருந்தால் மன்னியுங்கள், ஆண்டவர் இயேசு உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். சின்ன ஒரு காரியம்தான், ஆனா நம்ம அதை ஊதி பெரிதுபடுத்தி பெரிய விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு சில நேரங்களில் நடந்து கொள்ளுகிறோம். அது தவறு என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வேதத்துல சீராக் புஸ்தகம் அதுல இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள்.
உன் உனக்கு அடுத்திருப்பவர் செய்த அநீதியை மன்னித்துவிடு. அவ்வாறெனில் நீ மன்றாடும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். மனிதர் மனிதர் மீது சினம் கொள்கின்றனர். அவ்வாறிருக்க ஆண்டவர் தங்களுக்கு நலம் அளிப்பார் என எவ்வாறு எதிர்பார்க்க முடியும் என்று கேட்கிறார். ரெண்டு காரியம். ஒருத்தர் ஒருத்தரை மன்னிக்கணுமா? அப்படி மன்னிக்காம இருக்கும்போது என் பாவங்களை எனக்கு மன்னியும் என்று ஆண்டவரிடத்தில் எப்படி தைரியமாய் துணிவாய் கேட்க முடியும் என்று கேட்கிறான். இரண்டாவது, நாம் மன்னிக்காமல் இருக்கும்போது ஆண்டவரிடத்தில் எனக்கு சுகத்தை தாரும், எனக்கு பலத்தை தாரும், தடைபட்டிருக்கிற நன்மைகளை திரும்ப தந்து என்னை நடத்தும், என் தேவைகளை சந்தியும், என் சந்ததிகளை பொறுப்படுத்திக் கொள்ளும், என் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் என்று எப்படி ஜெபிக்க முடியும் என்று கேட்கிறான். ஸ்தேவானெல்லாம் கல்லறிந்து அவன் மரணப்படுக்கையில் இருக்கிறான். சாகதுக்கு முன்னால தன்னை கல்லறிந்தவர்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறான். மன்னியுங்க ஆண்டவரே, அவர்கள் அறியாமல் செய்தார்கள், என் மீது கல்லறிந்து என்னுடைய மரணத்துக்கு காரணமான ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய நாமத்தினால் நான் மன்னிக்கிறேன், நீங்களும் மன்னியுங்கள் என்று சொன்னார். அவருடைய மன்னிப்பின் ஜெபத்தின் நிமித்தம்தான் அந்த ஸ்தேவானுடைய அந்த கொலைக்கு காரணமாக இருந்த கூட்டத்தில் ஒரு நபராக இருந்தவர் சவுல். சில மாதங்களுக்குள் அவர் ரட்சிக்கப்பட்டார். சில மாதங்களுக்குள் அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரனாய் மாறினார். நம்முடைய ஜெபங்கள் இப்படி இருக்கும் என்று சொன்னால் நம்மை எதிர்த்தவர்கள், நம்மை பகைத்தவர்கள், நமக்கு எதிராக சதி திட்டம் தீட்டினவர்கள், நமக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனமாறுவதற்கு வாய்ப்புண்டு. நாம் முதல்ல நம்மிடத்துல மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காம அவர் செஞ்ச தப்ப திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்மிடத்துல தேவனுடைய அன்பு இல்லை என்று அர்த்தம். அன்பு திரளான பாவங்களை மன்னிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பு உங்களுக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு எதிராய் கொடிய பாவம் செய்தவர்களை கூட நீங்க மன்னிப்பீர்கள். உங்களால் அவங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். அவங்கள பார்க்கும்போது முகமலர்ச்சியோடு அவங்களோடு பேச முடியும், அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும், அவங்களோடு பழக முடியும், அவங்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்க முடியும். உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கும்போது வெளியில நம்மளால அவங்களோட சமாதானமா சந்தோஷமா பேசவே முடியாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இங்க மனதார மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
உள்ளத்தால உள்ளத்தால மன்னியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நீங்கள் மன்னித்தால் நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் கையின் பிரயாசங்களிலும் உங்கள் சந்ததிகளின் வருங்காலத்திலும் அது ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். சும்மா இருதயத்தை கடினப்படுத்தி செஞ்ச ஒரு காரியத்தை மன்னிப்பு கேட்ட போதும் தெரியாம நடந்தது என்று சொன்னதுக்கு அப்புறம் அதை நாலு பேரை கூட்டு வச்சு பேசி பேசி அதை ஒரு கதையாக்கி அதை ஒரு பிரச்சனையாக்கி அதை ஒரு ஒரு விதத்துல அப்படி நடந்து கொள்வது, அப்படி நடந்து கொள்ளுகிறவர்களுக்கு பாவம். அப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். சின்ன காரியம் தானே, ஆ சரி போட்டும் அப்படின்னு விடக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலைக்கு நீ கடந்து வர வேண்டும். இல்லது சமுதாயத்துல உங்களை பார்க்கிறவர்கள் ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்ளுகிறார்கள், மன்னிப்பு கேட்ட போதும் தெரியாமல் நடந்தது என்று சொன்னது போதும் இன்னும் அதை பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறாங்களே, இவங்க என்ன மனநிலையோடு இருக்கிறார்கள் என்றுதான் உங்களை பார்க்கிறவர்களும் உங்களோடு பழகினவர்களும் யோசிப்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் உங்களோடு பழகுவதற்கே என்ன எப்படி என்று யோசிப்பார்கள். உங்க மதிப்பு உங்க மரியாதை குறைந்து போவதற்கு காரணம் தனி நபர் அல்ல, நீங்க தான். பொறுத்து கொள்ளாததுனால, மன்னிக்காததுனால, ஏற்றுக்கொள்ளாததுனால, ஒருத்தர் தவறு செய்ததை உங்களிடத்துல மனவருந்தி கேட்டுக்கொண்ட போதும் கடின இருதயத்தோடும் அகங்காரத்தோடும் நீங்க பதில் அளித்து அவங்கள உதாசீனப்படுத்தும் போது அது உங்களுக்கு தான் மதிப்பு குறைவா போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பிறர் குற்றங்களையும் பிறருடைய ஆண்டவரே மீறுதலையும் நான் மன்னிக்கத்தக்கதான அந்த உணர்வையும் அந்த நினைவுகளையும் எனக்கு தாரும். என்னிடத்துல வந்து நான் தெரியாமல் செய்துவிட்டேன், பொறுத்து கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்ட பிறகும் நான் மன்னிக்காமல் போகும்போது அது எனக்கு நியாய தீர்ப்பாய் முடியும் என்பதை நான் அறிந்து கொண்டு ஆண்டவரை நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்கிற அந்த உணர்வுக்கு நேராக என்னை நடத்தும் என்று சொல்லி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.